ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கலங்காதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எப்போதுமே நம்ம ஒரு விஷயத்துக்காக தான் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். எனக்காக யாருமே இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு கவலை தான். யாருமே எனக்கும் என் குடும்பத்துக்கும் ஆதரவாக இல்லை. அதே நேரத்தில் ஆதரவாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, இவ்வளவு பொறாமைப்படுறாங்களே, இவ்வளவு கெட்டது நினைக்கிறாங்களே, இந்த மாதிரியான கவலைகள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் எல்லாருக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த உலகம். அதுலேயும் நெருங்கிய சொந்தங்களும் நீண்ட நாள் பழகிய நண்பர்களுமே இந்த போட்டி பொறாமை இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது நம்மளோட மனசு கடந்து அலக்கழிக்குது, கடந்து அவ்வளோ பாடுபடுது, மன உளைச்சல். ஏன் இப்படி செய்கிறாங்க, நமக்குன்னு யாருமே இல்லையே, தோள் சாய்ந்து அழுவதற்கு கூட யாருமே இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு வேதனை. இன்னும் ஒரு சிலருக்கு யாருமே இல்லை, குடும்பத்தில் இருக்கவங்க கூட வந்து ஆதரவு கிடையாது. கூட இருக்கிறவங்களே வாழ்க்கை துணையே கூட நம்மளை சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்களேன்னு வேதனைப்படுறவங்க கூட இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நம்ம ஆத்மார்த்தமாக உணர்ந்தோம்னா இந்த மாதிரியான எண்ணங்கள் வரவே வராது. நம்மளோட சாய் நம்ம கூட இருக்காரு, அவர் நம்மக்கிட்ட தினமும் பேசிக்கிட்டு இருக்காரு, நம்ம சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் நமக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையான உணர்வை எந்த ஒரு பக்தன் உணர்றானோ அவனுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வரவே வராது. நிச்சயமா நீங்க அந்த மாதிரியான தனிமையை வந்து உணர மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட சாய், நம்மளோட சாய் நம்ம கூட இருக்காரு. இவ்வளவு வேதனையிலையும் இவ்வளவு கஷ்டத்துலையும் நான் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு என்னோட சாய் தான் காரணம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க சாய் பக்தர்கள் எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க, கண்டிப்பாக அப்படி தான் இருக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வியும் கூட உங்ககிட்ட என்னன்னா, சாய் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வு கொடுப்பாரு. சிலருக்கு நண்பனாக, அதுவும் எப்படிப்பட்ட நண்பனா எதை வேணா பேசலாம் அவர்கிட்ட, நண்பன்கிட்ட வந்து எதை வேணா பேசலாம்ல. சாய் வந்து துவாரகாமாயில மகிழ்ஷாபதி தாத்தியா கூட வந்து நைட் வந்து தங்குவார். நம்ம எல்லாரும் அந்த சச்சரிதத்தில் வந்து படிச்சிருப்போம். ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணிக்கிட்டு விளையாட்டாக வந்து அவங்க ரொம்ப நண்பர்களாக வந்து பழகுனவங்க அவங்க 3 பேரும். அந்த மாதிரியான உணர்வுகள் கூட ஒரு சில பேருக்கு வந்து கொடுப்பாரு. எதை பற்றி வேணால் அவர்கிட்ட வந்து பேசலாம், அந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து கொடுப்பாரு சில பேருக்கு. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவாக தந்தையாக ஒரு உணர்வு கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு தாயாக வந்து இருப்பார். ஒரு சிலருக்கு தாயும் தந்தையுமாவே இருப்பார். தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு சாய் தான் தாயும் தந்தையுமா இருந்திருப்பார்.
இந்த மாதிரி வெவ்வேறு வகையான உணர்வுகள் நிறைய குழந்தைகள் இன்னைக்கு சாய் தாத்தா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட அம்மாவும் அப்பாவும் சாயோட டிவோட்டியாக இருக்காங்க. அவங்க வந்து அப்பான்னு கூப்பிட்றதுனால அவங்களோட குழந்தைகள் சாய் தாத்தான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள் வந்து கொடுப்பாரு. லைஃப் பார்ட்னரா, சோல்மேட்டா, இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வு ஒவ்வொருத்தருக்கும். அதை யாரும் வந்து இது இப்படி தான் அப்படி தான் வந்து யாரும் விவரித்து சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வு. கடவுளா, குலதெய்வமா, குருவா, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் உங்களுக்கு சாய் வந்து எப்படி வந்து உணர்வு வந்து கொடுக்குறாரு? நீங்கள் சாயை வந்து எப்படி உங்களோட வாழ்க்கையில் வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க? அவர் அந்த நீங்கள் ஏற்றுக்கிறீங்கிறத விட அவர் வந்து அந்த உணர்வு வந்து கொடுக்கணும்ல. நம்ம சும்மா அப்பான்னு வந்து வாயால் வந்து சொல்ல மாட்டோம்ல எல்லாரையும். இப்போ சாயை வந்து அப்பான்னு சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் அப்பாவாக நம்மளோட வாழ்க்கையில் வந்து இருக்கிறதுனால தானே அப்பான்னு சொல்லுவோம். அதே மாதிரி தானே எல்லாரையும் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பழகுவோம், எல்லாருக்கிட்டையும் பேசுவோம், எல்லாருக்கிட்டையும் சிரிப்போம். ஆனால் நண்பன் அவன் வந்து பழகுறவங்க எல்லாரும் வந்து நண்பனாயிட மாட்டாங்களே. அந்த மாதிரி ஒவ்வொரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து சாய் வந்து இருப்பார். உங்களோட வாழ்க்கையில் சாய் வந்து எப்படிப்பட்டவர்? சாய் வந்து எந்த உறவாக இருக்கார்? உங்களோட சாய் உங்கள் உறவு எப்படிப்பட்ட உறவு, உங்களுக்கும் சாய்க்குமான உறவு, அதை இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நானும் படித்து பார்த்து அதை சந்தோஷப்பட்டுக்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட, நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது இந்த பதிவில். எல்லாரும் பொறுமையாக முழுவதுமாக வந்து கேளுங்க. வருகிற வியாழக்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி, பாபாவோட சமாதி நாள். அக்டோபர் 15ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு தான் பாபா வந்து இறந்த நாள். ஆனால் அவரோட திதி, அந்த திதியை வைத்து பார்க்கும்போது விஜயதசமி அன்னைக்கு தான் அவர் வந்து இறந்திருக்காரு. அதாவது மகா சமாதி அடைஞ்சிருக்காரு. அதனால விஜயதசமி அன்னைக்கு தான் நம்ம வந்து சமாதி நாளாக வந்து கொண்டாடுறோம். மகா புண்ணிய திதி அன்னைக்கு. அந்த புண்ணிய திதி வர்றதுனால நம்ம எல்லாரும் வந்து விஜயதசமிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். அதுவும் பாபாவோட பக்தர்கள் பாபாவுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து சாமி கும்பிடுவாங்க, சாய்க்கும் வந்து சாமி கும்பிடுவீங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாக விஜயதசமிங்கிறதுனால நம்ம எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான், மாலை நேரத்தில் தான் வந்து சாமி கும்பிடுவோம். வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் மதியம் நேரத்திலேயே பாபாவுக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து படைங்க. மதியம் வந்து நெய்வேத்தியம் வந்து படைங்க. மதியம் வந்து நெய்வேத்தியம் படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பாபா ஷீரடியில் இருக்கிறப்பையில இருந்து அந்த மதியம் அந்த கதம்ப சாப்பாடு பக்தர்கள் எல்லாரும் கொண்டுட்டு வருவாங்க. நிறைய கதைகள் படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். அது எல்லாமே உண்மை, இது வெறும் கதைகள் கிடையாது, அதான் உண்மையும் கூட. நம்ம எல்லாரும் மதியம் நேரத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி அன்னைக்கு மதியம் நெய்வேத்தியம் வந்து பாபாவுக்கு வந்து படைச்சி சாமி கும்பிடுங்க. சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கேட்டு விரும்பி சாப்பிடுவார்.
கேட்டு விரும்பி சாப்பிடுவார். பாபா இதை நிகழ்த்தி இருக்காரு. ஒவ்வொரு மதியம் நேரம் அந்த ஆரத்திக்கு டைமில் வந்து அந்த நைவேத்தியம் படைக்கும்போது பாபா ஒவ்வொரு பக்தர்களோட அந்த பிரசாதத்தையும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்ருக்காரு. அதே மாதிரி நம்மளோட வீட்டுக்கும் சாய் வருவார், அந்த நம்ம படைக்கிற நைவேத்தியத்தை ஏற்றுக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நைவேத்தியம் படைங்க. பாபா நிச்சயமாக ஏற்றுக்குவார். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செய்யுங்க. இல்லை நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க பரவாயில்ல, நீங்கள் ஆத்மார்த்தமாக மதியம் நேரத்தில் நைவேத்தியம் படைச்சிட்டு அப்புறம் ஈவினிங் டைமில் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சதை செஞ்சு பாபாவுக்கு பிரசாதமாக வந்து கொடுங்க. அதுலேயும் முக்கியமாக உங்கள் கையால் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையால் செய்யுங்க. உங்கள் வீட்டில் நீங்களே வந்து ஏதாவது சமைச்சு பாபாவுக்கு வந்து பிரசாதமாக கொடுங்க. எதை கொடுத்தாலும் பாபா வந்து திருப்தியாக வாங்கிக்குவார். பாபாவுக்கு வந்து சுவையற்ற அந்த ஒரு இது, பாபாவோட சுவை வந்து அன்பு தான். அந்த கொடுக்குற அன்பு தான். பாப்பா அந்த கத்திரிக்காயெல்லாம் விரும்பி விரும்பி சாப்பிட்ருப்பாரு. நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். கபடி அவங்க குடும்பத்தை, திருமதி கபடி அவங்க கத்திரிக்காய் பொரியெல்லாம் பாபா வந்து விரும்பி சாப்பிட்ருக்காரு. அதனால் வந்து கத்திரிக்காய் தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. உடனே எல்லாரும் கத்திரிக்காய் தான் கொடுக்கணுமான்னு கேட்காதீங்க. அதில் அந்த கத்திரிக்காய் வந்து விஷயம் கிடையாது, அதில் இருக்கிற அன்பு தான். அந்த திருமதி கபடே வந்து அன்போட பாபாவுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த அன்பு தான் அவரோட சுவை. அந்த சுவையோட, அதாவது அந்த அன்போட பாபாவுக்கு வந்து கொடுங்க. ஏன்னா வந்து புண்ணிய திதி, நம்ம வீட்டில் நம்மளோட முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு நம்ம எப்படிலாம் சாமி கும்பிடுவோம், நம்மளை வந்து அவர் நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக வந்து நினச்சிருக்கோம். அதனால தான் ஆரம்பத்துலேயே இந்த பதிவோட ஆரம்பத்திலேயே அதையெல்லாம் பேசணும். பாபா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமாக இருக்கார். அப்பாவா, தாத்தாவா, நண்பனா, இந்த மாதிரி ஒவ்வொரு துணையாக இருக்கார். விவரித்து சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தவங்களோட ஃபீல்லாம் வந்து நம்ம வந்து ரியலைஸ் பண்ணவே முடியாது. இப்போ என்னோட உணர்வை நான் வந்து சரியாக வந்து வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம உணர உணர்வு நமக்கு தான் தெரியும். அந்த மாதிரி தான் உங்களுக்கும். அப்போ சாய் வந்து உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்து ஒருவராக வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நம்ம குடும்பத்தில் ஒரு மூதாதையர் அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி சாமி கும்பிடுவோம், அந்த திதி அன்னைக்கு திவசம்லாம் கொடுப்போம் நம்ம. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், வீட்டில் வந்து பாபாவுக்கு வந்து சாமி தான் கும்பிட போகிறோம். நெய்வேத்தியம் படைத்து பெரியவங்களுக்கு நம்ம எப்படி சாமி கும்பிடுவோமோ அதே மாதிரி நம்மளோட சாய் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், அதை மறந்துடாதீங்க. அந்த உணர்வோடு அன்னைக்கு வந்து விரதம் இருந்து சாமி கும்பிடுங்க. உங்களோட குடும்ப வழக்கப்படி உங்களோட மூதாதையர்களுக்கு நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அந்த மாதிரி சாமி கும்பிடுங்க. அதுலேயும் இவர் நம்மளோட குரு, நம்மளோட கடவுள், எல்லாத்துக்கும் மேலானவர். பாபா பிறந்த தேதி எதுவுமே நமக்கு தெரியாது. அவர் எங்கே பிறந்தார், அவரோட உண்மையான பேர் என்ன, உண்மையான ஊர் என்ன, எங்கேருந்து வந்தார், இது எல்லாமே வந்து கதைகளாக வந்து நிறைய கதைகள் வந்து இருக்குது. ஆனால் எதுக்குமே அந்த ஆதாரம் கிடையாது. ஆனால் பாபாவோட மகா சமாதி நாள் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். அப்போ இதை நம்ம வந்து மிகவும் சிறப்பாக வந்து கொண்டாடணும். சாமி வந்து நம்மக்கிட்ட வந்த நாள் அது. பாபா ஒரு இடத்துல இருந்து செயல்பட்டுட்டு இருந்தவர் இந்த உலகம் முழுவதும் பரவி வியாபித்தார். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அவர் செயல்பட்டதை விட பல மடங்கு வந்து ரொம்ப வீரியமாக வந்து செயல்பட்டார். செயல்படுவேன்னு சொன்னார், அதை செயல்படுத்தி காமிச்சார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமும் கூட, இந்த ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நிறைய நண்பர்கள் வந்து அந்த கடைசியில் வந்து எழுதி முடிக்கப்பட்ட நாள் புரட்டாசி மாதம் வளர்ப்பிறையில் விநாயகர் சதுர்த்தி அன்று அப்படிங்கிற மாதிரி வந்து வரும். புரட்டாசி மாதம் வந்து விநாயகர் சதுர்த்தி வராதே அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் உங்கள் எல்லாருக்கும் இருந்திருக்கும். இதை ரொம்ப நாளாக நானும் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், சொல்லவே முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி நான் இதை வந்து பேசவே நினைக்கல, ஆனால் திடீர்னு ஞாபகம் வரவும் சரி இதை சொல்லிடலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக நம்மளோட மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் தான் புரட்டாசி மாதத்துக்கும் முன்னாடி உள்ள மாதம் ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி வந்து வரும். ஆனால் இங்கே நார்த் இந்தியாவில், வட இந்தியாவில் பத்ரபதான்னு நினைக்கிறேன் அந்த மாதத்தோட பேர், பத்ரபதா மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி இது எல்லாம் வரும். இந்த பத்ரபதா மாதத்துக்கு இணையாக இருப்பது, பெரும்பாலாக பொருந்தி போவது பார்த்திங்கன்னா தமிழில் வந்து புரட்டாசி மாதம் தான். அதனால தான் வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்றாங்க. அந்த மாதத்தோட பேர் பத்ரபதா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, பத்ரபதா தான் அந்த மாதத்துக்கு இணையாக இருப்பது தமிழில் வந்து புரட்டாசி மாதம்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து புரட்டாசி மாதம் வளர்பிறை விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது தேதி வைத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கு. 1918வது வருடம் செப்டம்பர் 9ஆம் தேதி இது வந்து எழுதி முடிக்கப்பட்டது. அதாவது பாபா மகா சமாதி அடைவதற்கு 37 நாட்களுக்கு முன்பு, 37 நாட்களுக்கு முன்பு தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் மத்திய பிரதேசத்தில் இந்தூரில் நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள தேவி அகல்யாபாய் சன்னதியில், அந்த அகல்யாபாய்ங்கிறவங்க வந்து அந்த நாட்டை வந்து ஆட்சி புரிஞ்சவங்க, மத்திய பிரதேசத்தை வந்து ஆட்சி புரிந்த ஒரு ராணி அவங்க அகல்யா தேவி. அந்த அகல்யா தேவி அவங்களோட சன்னதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டையே இருக்குது. நம்மளோட சேனல் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கோட்டையில் தான் அந்த அகல்யா தேவி சன்னதி நர்மதா நதி கரையில் உட்காந்து இதை எழுதி முடிக்கிறாரு. செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி 1918வது வருடம் விநாயகர் சதுர்த்தி அன்று பாபா மகா சமாதி அடைவதற்கு 37 நாட்களுக்கு முன்பு இது வந்து எழுதி முடிச்சுட்டு நேராக இங்கே ஷீரடிக்கு வராரு. பாபா கிட்ட வந்து சமர்ப்பிக்கிறாரு. பாபா முன்னாடி அந்த துதியை வந்து பாடுறாரு. பாடி பாபாவோட அனுமதியோட மக்களுக்கு வந்து வெளியிடுறாரு. பாபாவோட அனுமதியோட, அதுதான் அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பாபா இருக்கும்போதே அவர் முன்னாடி இங்கே துவாரகாமாயில இந்த துதி வந்து பாடப்பட்டது ஸ்ரீ தாஸ்கனு மகாராஜ் அவர்களால். இந்த தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானவங்க. பாபாவோட கீர்த்தனையை பாடுறவங்க எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க, அப்பையும் சரி இப்பையும் சரி. ஆனால் இந்த தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஏன்னா இது வந்து அவரோட வேலை கிடையாது. அவர் வந்து ஒரு காவலாளியாக வந்து வேலை செய்துக்கிட்டு இருந்தார். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். பாபா தான் என்ன பண்ணார், இந்த வேலை உனக்கு வேணாம், இதை விட்டுட்டு நீ இறைவனோட புகழை வந்து பாடு, கீர்த்தனைகள் பாடு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து அந்த வேலையை வந்து கொடுத்தாரு. ஆனால் முதல்ல அவர் அந்த வேலையை வந்து ஏற்றுக்கல. ஆனால் அதுக்கப்புறம் பாபாவோட வாக்கு தான் உண்மையானது. அவர் பார்த்த வேலையில் ஒரு சில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்தார். அதுக்கப்புறம் பாபா கிட்ட சரணடைஞ்சிட்டாரு. சாய் சொன்னதை கேட்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ஆன்மீக சேவைக்காகவே தன்னோட வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. நிறைய பாடல்கள் வந்து பாடினாரு. அவரை சொந்தமாக வந்து எழுதினாரு. உபதேசங்கள் வந்து கொடுத்தாரு. பிரச்சாரங்கள் செய்தார். நிறைய விஷயங்கள் செய்தார். ஆனால் அதில் முக்கியமானது ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அது பாபா இருக்கும்போதே அவர் முன்னாடி பாடப்பட்டது. அதனால தான் நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியையும் அந்த விஜயதசமி அன்னைக்கு நம்ம படித்தோம் இல்லை கேட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அதையும் செய்யுங்க. முடிஞ்சால் இல்லை கண்டிப்பாக எல்லாரும் செய்வோம். இப்போ உங்களுக்கு சந்தேகங்கள் வந்து தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த மாதம் வந்து பத்ரபதா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க வட இந்தியாவில். அந்த பத்ரபதா மாதம் தான் தமிழில் வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்றாங்க. அதனால தான் புரட்டாசி மாதம் வளர்ப்பிறையில் அப்படிங்கிற மாதிரி தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு அந்த குழப்பம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் இந்த குழப்பத்தை ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் சொல்லணும் சொல்லணும்னு ஒவ்வொரு வீடியோலையும் நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் சொல்ல முடியாமல் போனது. இன்றைக்கி திடீர்னு ஞாபகம் வந்தது, உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் பாபாவோட மகா சமாதி நாள் அன்னைக்கு இங்கே ஷிரடியில் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நம்ம கோதுமை வாங்கி கொடுக்க போகிறோம். அப்புறம் பாபாவுக்கு 108 தேங்காய் கொடுக்க போகிறோம். அப்புறம் பாபாவுக்கு வந்து புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்க போகிறோம். அப்புறம் நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் பிரசாதம், அன்னதானம் இதெல்லாம் வந்து முடியாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது எல்லாமே நல்லபடியாக நடந்ததுக்கப்புறம் பாபா கிட்டேருந்து நம்ம கோதுமை பிரசாதத்தையும் வாங்கி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் வந்து கொடுக்க போகிறோம். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் பாபாவோட கோதுமை பிரசாதம். அப்புறம் பாபாவோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்ட ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, புது நோட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே வச்சு சாமி கும்பிட வேண்டியது தான். அது வந்து தீபாவளி அன்றைக்கி லக்ஷ்மி பூஜை நடக்கும். அன்றைக்கி தான் நம்ம வச்சு சாமி கும்பிட போகிறோம். அன்றைக்கி வந்து கோவிலேருந்து வாங்குவாங்க, நம்ம ஒரு கவரில் போட்டு கொடுக்க போகிறோம். அது எல்லாமே வீடியோவில் பார்ப்பீங்க. கோதுமை பிரசாதமும் அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுவும் நான் என் கையால் வாங்கி நான் உங்கள் எல்லாருக்கும் வந்து கொடுக்க போகிறேன். கூடவே புது வருஷ கேலண்டர், டைரி இது எல்லாமே வந்து என்னைக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதையும் இப்பயே சொல்லிடுறேன். புது வருஷ டைரி வந்து அக்டோபர் மாதம் கடைசியில் தான் வரும். நவம்பர் முதல் வாரம் நம்ம சேனலில் வீடியோ இது சம்மந்தமாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முதல்ல அக்டோபர் 2ஆம் தேதி கோதுமை பிரசாதத்தை வாங்கி நம்ம இங்கே வச்சுக்குவோம், ஷிரடியில் நம்மளோட வீட்டில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு லட்சுமி பூஜை அன்னைக்கு நம்ம வந்து பணம் வந்து கோவிலில் வந்து கொடுத்தோம், ஒரு கவரில் போட்டு கொடுத்தோம்னா அவங்க அங்கே கோவிலில் அங்கே போய் வச்சுருவாங்க. வச்சு லட்சுமி பூஜை 2 மணி நேரம் நடக்கும். லட்சுமி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் டைம் ஆரத்தி நடக்கும். இது எல்லாம் முடிஞ்சு ஒரு 4 மணி நேரம் கழித்து நம்ம கையில் திருப்பவும் கொடுப்பாங்க. அது வாங்கி அதையும் இங்கே வச்சதுக்கப்புறம் புது வருஷ கேலண்டர், டைரி இது எல்லாம் அக்டோபர் மாதம் கடைசியில் வந்துடும். அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் நான் வீடியோ போடுவேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுப்பேன். நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு எல்லாரும் வாங்கிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. எதனால் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு பொருளாக இப்போ நம்ம அனுப்புகிறோம். முதல்ல இப்போ அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி அன்றைக்கி கோதுமை பிரசாதம் வாங்கிட்டு அதை நம்ம அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த புது தீபாவளி நோட்டு, அந்த பரிசு பாபாவோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்ட புது ரூபா நோட்டு இது, அதுக்கப்புறம் கேலண்டரு, டைரி, இது எல்லாம் தனித்தனியாக அனுப்பும்போது போஸ்டல் செலவு தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். முதல்ல கோதுமை பிரசாதம் வாங்குறீங்க, அதுக்கு ஒரு போஸ்டல் செலவாகும். அதுக்கப்புறம் வந்து தீபாவளி பரிசு அந்த ரூபா நோட்டு வாங்குறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கேலண்டர் வந்துடும், டைரி வந்துடும். அதுக்கும் ஒரு தனியாக நான் ஒரு வீடியோ போடுவேன். அப்போ நீங்கள் ஒவ்வொரு பொருளாக வாங்கும்போது என்னாகும், ஒவ்வொரு வாட்டியும் வந்து போஸ்டல் செலவு தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகும். அதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்கன்னு சொல்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இதாக வாங்கிக்கலாம். புது வருஷம் இந்த 2026 பிறக்கிறதுக்குள்ளே, புது வருஷம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே எல்லாருக்கும் நான் அனுப்பி முடிச்சிடுவேன். நவம்பர் மாதம் அன்றைக்கி நான் வீடியோ போடுவேன். நவம்பர் மாதம் முதல் வாரம், நவம்பர் மாதத்தில் முதல் வாரத்தில் வீடியோ வந்துடும். கேலண்டர், டைரி எப்போ வருதோ வந்த உடனே நான் முதல்ல வாங்கிட்டு வீடியோ போட்டுறேன். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாருக்கும் பேக் பண்ணி அனுப்ப ஆரம்பித்தேன். ஷீரடியிலேருந்து அனுப்ப ஆரம்பித்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புனா கூட டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே எல்லார் வீட்டுக்கும் உங்களோட வீடு தேடி வரதுக்கு நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிட்றேன். கொஞ்சம் பொறுமையாக நம்ம எல்லாரும் காத்திருப்போம். என் கையால் நானே உங்களுக்கு இங்கே துவாரகாமாயில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லா பிரசாத பொருட்களும் நான் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இன்னமும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என் பேரை எழுதி வச்சுக்கோங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம் ஏன்னா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. தயவு செய்து அந்த மாதிரிலாம் யாரும் கேட்காதீங்க. எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா பணம் வாங்கிக்கிட்டு நம்ம முன்கூட்டியே அந்த முன்பதிவு பண்ணுற மாதிரிலாம் யாருக்கும் செய்யலை. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து எனக்கு வந்து 500 ரூபாய் நோட்டு வச்சு சாமி கும்பிட முடியுமா, 100 ரூபாய் நோட்டு வச்சு சாமி கும்பிட முடியுமா, வெளிநாட்டு கரன்சி நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அதை வச்சு சாமி கும்பிட முடியுமான்லாம் சொல்லி கேட்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் 20 ரூபாய் நோட்டு தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். பெரியவங்க, தாழ்ந்தவங்க, அவங்க இவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது. எல்லாரும் சமம் தான். நம்ம சாய்க்கு முன்னாடி நீங்கள் நான் நம்ம எல்லாரும் சமம் தானே. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நம்ம நடந்துக்க போகிறோம். பிரசாத பொருட்கள் எல்லாருக்கும் சரிசமமாக தான் வரும். அதனால் ஒருத்தங்களுக்கு 20 ரூபாய், இன்னொருத்தங்களுக்கு வந்து வசதி படைத்தவங்களுக்கு 500 ரூபாய் அந்த மாதிரிலாம் கிடையாது. பாபாவோட சன்னிதானத்தில் நம்ம எல்லாரும் சமம். எல்லாருக்கும் சமமாக அந்த 20 ரூபாய் நோட்டு தான் அதை கொடுக்க போகிறோம். தேவையான அளவு புது 20 ரூபாய் நோட்டும் பாபா நமக்கு கொடுத்துட்டாரு. தேவையான அளவு இருக்குது, எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிற அளவுக்கு இருக்குது. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. தீபாவளி அன்னைக்கு நான் கவரில் பேக் பண்ணுறது, அங்கே கோவிலில் கொண்டு போய் கொடுக்குறது, அதாவது டொனேஷன் கவுண்டரில் கொண்டு போய் கொடுப்போம் கவரில். அது எல்லாமே வீடியோவில் நீங்கள் லைவாக பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா எதையுமே வந்து நம்ம வந்து முழுவதுமாக நம்ப முடியாது. மொத மொத இங்கே ஷிரடியில் நான் வந்து இந்த மாதிரி இந்த புது நோட்டுக்காக நான் வந்து முயற்சி பண்ணும்போது, ஏன்னா ஷிரடிக்கு நான் அப்போ தான் தெரியும், அன்றைக்கி தான் தீபாவளி, அன்றைக்கி தான் லட்சுமி பூஜை நடக்குது.
அன்றைக்கி தான் தெரியும். போய் நான் கேட்குறேன், ஒருத்தவங்க வந்து ஒரு கட்டு கொடுத்தாங்க. நான் சொன்னேன் ஒரு கட்டு பத்தாது, நிறைய பேர் கேட்பாங்க, குறைஞ்சது ஒரு 4-5 நோட்டு கட்டு, அதாவது ஒரு 400-500 பேராவது வந்து கேட்பாங்க, அத்தனை பேருக்கு வந்து கொடுக்கணும், அதனால் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இப்போதைக்கு இந்த ஒரு கட்டை வச்சு சாமி கும்பிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஊருக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் இதே மாதிரி புது 20 ரூபா நோட்டு வாங்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க, மிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது கலந்துடணுமா, எல்லாத்தையும் எல்லா நோட்டுக்கட்டையும் போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்கணுமா, சாமி கும்பிட்டுட்டு கொடுங்க, யாருக்கு என்ன தெரிய போகுதுன்னாங்க. அந்த மாதிரி கூட வந்து இருக்குது இங்கே. ஆனால் நம்ம வந்து சாமி கும்பிட்றது எவ்வளோ வந்து கொடுக்க போகிறோம் எல்லாமே நான் உங்களுக்கு காமிப்பேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பாபாவோட பாதத்தில் வச்ச நோட்டு தான் எல்லாருக்கும் அனுப்ப போகிறேன், ஒரே மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் புது வருஷ கேலண்டர், கோதுமை பிரசாதம், உதி பிரசாதம், கூடவே இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது. அது எல்லாமே நான் ரெடி பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு நவம்பர் முதல் வாரத்தில் நான் வீடியோவும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் என்னென்னா அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி முடிஞ்சு 21ஆம் தேதி தான் லட்சுமி பூஜை நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் வந்து 20ஆம் தேதி தீபாவளி வந்து கொண்டாடுவோம். இங்கே ஷீரடியில் நான் மகாராஷ்டிராலலாம் வந்து பார்த்திங்கன்னா 21ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அதனால் அன்றைக்கி தான் வந்து லட்சுமி பூஜை நடக்கும். அன்றைக்கி லட்சுமி பூஜை நடந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோலாம் போடுவேன், நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் கிளம்பி நான் ஊருக்கு போயிடுவேன். என்னோடய வீட்டுக்கு போயிட்டு ஒரு 10 நாள் இருந்துட்டு அக்டோபர் மாதம் கடைசியில் இல்லைனா நவம்பர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி திரும்ப ஷிரடிக்கு வந்துடுவேன். வந்த உடனே புது வருஷ காலண்டர், டைரி இதெல்லாம் வாங்கிட்டு நான் வீடியோ போட்டுருவேன். யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் எல்லாம் கேட்கும்போது அந்த புது வருஷம் டைரியிலே வந்து அந்த 20 ரூபாய் நோட்டு இதெல்லாம் வச்சு நான் அனுப்பிடுவேன். வேறு என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் காமிப்பேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் இந்த பதிவு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நாளைய பதிவில் சம்மந்தமான விளக்கங்கள் கொடுக்குறேன். அப்புறம் முக்கியமாக இந்த பதிவோட ஆரம்பத்தில் நம்ம சொன்ன மாதிரி தான் சாய்க்கும் உங்களுக்குமான உறவு எப்படிப்பட்டது, சாய் உங்களோட வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் என்னவா இருக்கார், எந்த உறவாக இருக்கார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோக்குள்ளே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் படித்து பார்த்து சந்தோஷப்படுவேன். சரி, இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சுவாதி சகோதரிக்கு இன்றைக்கி வந்து 20வது பிறந்தநாள். அவங்களுக்காக நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். சுவாதி சகோதரிக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சுவாதி மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.